தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்க போகுது. இந்த மாநாடை எதிர்பார்த்துருக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தமிழக வெற்றி கழகம் TVK அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு சில மாதங்கள்லேயே முதல் மாநாட்டை விக்கிரவாண்டி அப்படின்ற இடத்துல வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக நடிகராக இருந்த விஜய் தலைவர் ஆயிட்டாரு. இப்போ ரெண்டாவது மாநில மாநாடை மதுரையில் நடத்த போகிறாங்க. மதுரையில் மதுரை டு தூத்துக்குடி போகிற தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி அப்படின்ற ஒரு இடத்துல வச்சு தான் இந்த மாநில மாநாடு அப்படின்றது வருகிற 21ஆம் தேதி நடக்க இருக்குது. ஆகஸ்ட் 25ஆம் தேதி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டு பார்த்தாங்க. ஆனால் அதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து பெர்மிஷன் கொடுக்கல. ஆகஸ்ட் 21ஆம் தேதி தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இப்போது அந்த பாரபத்தி அப்படின்ற ஒரு இடத்துல பயங்கரமான செட்டப்பில் இந்த மாநில மாநாடை நடத்த போகிறாங்க. மதுரையில் நடக்க இருக்கிற இந்த டிவிகேயோட ரெண்டாவது மாநில மாநாடு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பாரபத்தி மாநாட்டு திடல் அப்படின்றது வந்து பயங்கர பிரமாண்டமாக அவங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க. எல்லா வேலையுமே ஏகதேசம் முடிஞ்சிச்சு. மக்கள் வந்து இப்போ சுற்றி பார்க்குற இடமா தான் அது இருந்துட்டு இருக்கு. இன்னும் 2 நாட்களில் அந்த இடம் வந்து களைக்கட்ட போகுது அப்படின்றது தான் உண்மை. அதுலேயும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா 500 முதல் 600 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இதுக்கு முன்னாடி டிவிகேயோட முதல் மாநில மாநாடு நடந்த விக்கிரவாண்டி வீச்சாலை அந்த இடத்துல இருந்த இடத்தை விட இது 3 மடங்கு பெரிது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதில் ஒரு 15 லட்சம் பேரையாவது இந்த மாநாட்டுக்கு அழைக்கணும் அப்படின்றது தான் வந்து TVK தலைவருடைய உத்தரவாக இருக்குதான். அதனால அவ்வளோ பெரிய ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த மாநில மாநாடை நடத்த போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநாட்டில் கொள்கை திருவிழா அப்படின்ற ஒரு ஹெட்டிங்கில் தான் அந்த மாநாடை நடத்துனாங்க. அப்போ இது எப்படி இருக்க போகுது அப்படின்றது வந்து எல்லாருடைய கேள்விக்குறியாகவும் இருக்கும். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இந்த மாநாடு இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக TVK கட்சி வந்து எந்த கட்சியோட இணைஞ்சு கூட்டணி வச்சுப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துச்சு. அரசல் புரசலாக அரசியலும் பேசிட்டு இருந்தாங்க, அதிமுக கூட சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதிமுக காரங்க பாஜக கூட இணைஞ்சதுனால கண்டிப்பாக வந்து TVK அவங்க கூட இணைய மாட்டாங்க அப்படின்றதும் ஒரு மக்கள் கருத்து இருந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது TVK 2026 எலெக்ஷனை வந்து தனியாக தான் ஃபேஸ் பண்ண போகுது அப்படின்றத அறிவிக்கிறதுக்காக தான் இந்த மாநாடு இருக்க போகுது அப்படின்றது தான் மக்கள் கருத்தாகவும் இருக்குது. அதனால இது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படின்ற ஒரு கருப்பொருளோட தான் இந்த மாநில மாநாடு நடக்கும் அப்படின்றதும் சொல்லப்படுது. இது ஈவினிங் 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் நடக்கும் இந்த மாநில மாநாடு அப்படின்றதும் சொல்லப்படுது. அதுலேயும் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிறப்பம்சங்கள் அப்படின்றது வந்து ரொம்பவே இருக்குது. விக்கிரவாண்டியில் என்னெல்லாம் நெகட்டிவாக இருந்துச்சோ அதெல்லாம் வந்து இங்கே ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பயங்கரமான ஏற்பாடுகள் இருக்குது. விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு நடக்கும்போது தண்ணி பிரச்சனை அவ்வளோவா இருந்துச்சு. மக்கள் வந்து தண்ணிக்காக அலைஞ்சு திரிஞ்சாங்க. இந்த வெயில் காலத்தில் வந்து அவங்களால தண்ணி கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது சொல்லப்படுது. அதனால இந்த ரெண்டாவது மாநாட்டில் அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மக்கள் இருக்கிற இடங்களுக்கு அருகிலேயே வந்து பைப்பெல்லாம் வச்சு தண்ணி வந்து சப்ளை கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல லட்சக்கணக்கான பாட்டிலில் தண்ணி வந்து வரவங்களுக்கு ஸ்நாக்ஸும் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தண்ணி பாட்டிலில் கூட தலைவர் விஜயோட ஃபோட்டோ அதில் வந்து ஒட்டியிருக்காங்க. அதுலேயும் மக்கள் கூட்டம் அலைமோதும் அந்த நேரத்தில் வந்து லாரியில் கொண்டு வந்து உள்ளாடி சின்டெக்ஸில் எல்லாம் வந்து தண்ணி ரொப்ப முடியாது. அதனாலேயே இந்த வாட்டி வந்து அண்டர்லைன் வாட்டர் பைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்து அதுலேருந்து தான் பைப்பில் இருந்தால் தண்ணி சப்ளை கொடுக்குற மாதிரியும் வெளியே வந்து டேங்க் வந்து இருக்கிற மாதிரியும் செட்டப் எல்லாம் பண்ணி பயங்கரமாக வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் சொல்லப்படுது. இந்த மாநில மாநாட்டை எத்தனை பேர் நேரடியாக போய் பார்க்க இருக்கிறீங்க, மதுரை மக்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாநில மாநாட்டை எதிர்பார்த்து இருக்கிறவங்களும் எந்த மாதிரி விஜய் வந்து முதல்வர் வேட்பாளராக இருந்தால் எப்படி இருக்கும், தமிழ்நாட்டில் மாற்றங்கள் இருக்குமா இல்லையா அப்படின்ற உங்கள் கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.